கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 ராஜாக்கள் புத்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 5வது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். கிபியோனிலே கர்த்தர் சாலோமோனுக்கு ராத்திரியிலே சொப்பனத்தில் தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொன்னார் என்று காண்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கிபியோனில் ராத்தங்கி இருந்த சாலோமோனுக்கு கர்த்தர் தரிசனமாகிறார். நீ விரும்புகிறது என்ன என்று கேட்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் படுக்கைக்கு போகிறதற்கு முன்பே நாம் கர்த்தரிடத்திற்கு சில காரியங்களை, பெட்டிஷன்களை வைப்போம். நம்முடைய வேண்டுதல்கள், அவசியமான காரியங்கள் நமக்கு நாம் வைப்போம், விரும்புகிற காரியங்கள் வைப்போம், நம்முடைய கண்ணீர்கள் வைப்போம். இப்படி நிறைய குறைய காரியங்களை நாம் கர்த்தருடைய சமூகத்தில் வைத்துட்டு தான் போய் படுக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த சலோமோன் வந்துட்டு படுக்கிறதற்கு முன்பாக அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், அன்றைக்கு அவர் பகல அவர் 1000 பலிகளை செலுத்தினதாக வேதத்திலே சொல்லப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ அந்த ஒரு 1000 சர்வாங்க தகன பலிகளை அவர் செலுத்தினதாய் வேதத்திலே சொல்லுகிறது. அப்போ சர்வாங்க தகன பலிகள், அன்றைக்கு பலிகள் செலுத்துகிறது என்று சொன்னால் ஆடு மாடுகளை எல்லாம் வெட்டி தான் வந்துட்டு பலிகள் செலுத்துவார்கள். ஆனால் அதற்கான விறகுகள், அதற்கான டைம்கள் அப்படி நிறைய ஆகும். ஆனால் 1000 பலி செலுத்துகிறதெல்லாம் சொன்னால் வந்துட்டு அது செறுதான காரியம் இல்லை. அப்படி பெரிய ஒரு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி தான் தகப்பனுடைய அந்த ஒரு ஸ்தானத்திலே தன்னை கர்த்தர் ராஜாவாக்கி வைத்திருக்கிறார். அப்போது ஆண்டவரை பிரீதிப்படுத்தும்படியாய் மகிமைப்படுத்தும்படியாய் அவர் 1000 பலிகளை செலுத்தினதாக சொல்கிறோம். அப்போ முன்ன காலங்களிலே ஆண்டவர் அந்த ஒரு மிருகத்தை நாம் பலியிடுகிறது தான், அந்த பலியில தான் ஆண்டவர் பிரியப்பட்டு கொண்டிருந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இப்பொழுது ஆண்டவர் பிரியப்படுகிறது என்று சொன்னால் நம்முடைய அதர பலியான இல்லைன்னா நம்முடைய ஸ்தோத்திர பலிகளை தான் அவர் அதிகமாக எதிர்பார்க்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்போ நாம் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். அப்போ நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னே நம்முடைய கண்ணீர்களும் வேதனை மட்டும் அழுது சொல்லிட்டு ஆண்டவர் அதுவரை நடத்தின காரியங்களுக்கு ஒரு நன்றி சொல்லாமல் படுத்தா எப்படி இருக்கும்? ஆண்டவர் எப்படி பிரியப்படுவார்? நம்முடைய வாழ்க்கையில் இப்பொழுது கண்ணீரின் பாதையில் கூட போய் கொண்டிருக்கலாம். சில இழப்புகள் அல்லைன்னா சில காரியங்கள் நமக்கு நடக்காமல் இருக்கலாம். சில காரியங்கள் வருடம் கொண்டு கேட்டது இதுவரையும் நடக்காது. இப்படி சில விஷயங்கள் இருக்கலாம். ஆனாலும் கழிந்த நாட்களிலே கர்த்தர் நமக்கு நாம் எதிர்பார்க்கிறதற்கும் மேலாக நம்முடைய வாழ்க்கையில செய்து தந்தாரே, அதற்கு நாம் ஒரு நன்றி செலுத்தண்டாமா? அப்போ அதற்கு ஒரு நன்றி செலுத்துகிறவர்களாக நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு நாம் படுக்க போகும்போது மறக்கக்கூடாது. நாம் ஒரு கர்த்தரை அதிகமாக உள்ளத்துக்கு ஆழத்தில் இருந்து அந்த பகலை காத்த எத்தனையோ ஆபத்துக்கள் வியாதிகள் நிறைந்த இந்த உலகத்தில் கர்த்தர் நம்மை காத்ததை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒருவேளை நீங்கள் நன்றாக இருந்துட்டு இப்பொழுது வியாதியிலேயோ அல்லைன்னா இழப்பின் மத்தியிலோ அல்லைன்னா கண்ணீர் மத்தியிலோ போய் கொண்டிருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் முன்னே நடத்தினதை நீங்கள் நினைக்கலாமே.
அப்போ பிறகு முன்னே இருந்துட்டு அப்படி இருந்துட்டு ஒருவேளை கர்த்தர் இப்பொழுது உங்களை நல்ல நிலைமையில நடத்தலாம். அப்போ அதற்காக நன்றி செலுத்தலாம். எப்படி ஆனாலும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவர் செய்து தருகிற ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் நாம் படுக்கிறதற்கு போவதற்கு முன்பாக நன்றிகள் செலுத்திக்கிட்டு படுக்கும் பொழுது தரிசனத்திலே சொப்பனத்திலே வந்து இந்த சலோமோனிடம் உனக்கு உன் வேண்டுதல் என்ன, உனக்கு நீ விரும்புகிற காரியம் என்ன, என்னிடத்தில் கேள் என்று தேவன் கேட்டினது போல நம்ம மன விருப்பத்தை ஆண்டவர் கேட்டு செய்கிறார். சங்கீதம் 20 சொல்லுகிறது போல உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளுவாராக என்று வசனம் இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம் மன விருப்பத்தின்படி கர்த்தர் நமக்கு தரணுமானால் நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய், கர்த்தருடைய சித்தம் அறிந்து ஜெபிக்கிறவர்களாய், சித்தம் அறிந்து நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அல்லாமல் வெறுமனே நாம் ஏதாவது புலம்பி அழுதுட்டு போய் படுத்துட்டு போய் படுக்க சமயத்திலேயே நம்முடைய குறைவுகளை மற்ற ஆண்டவர் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு மட்டும் பினாட்டி பினாட்டி எப்பமோ நாம் உறங்கி போனால் கர்த்தர் எப்படி நம்முடைய ஜெபத்திலே பிரீதிப்படுவார்? எப்படி வந்து நமக்காக அவர் என்ன வேணும்னு கேட்பார்? அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றையிலிருந்து உங்களுடைய ஜெபத்துக்கு நீங்கள் வேறொரு மாற்றத்தை உண்டாக்குங்கள். கர்த்தர் இதுவரை நடத்தி வந்த பாதைகளை நினைத்து ஆண்டவருக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் நன்றி செலுத்தும் பொழுது உங்கள் மன விருப்பம் என்ன வேணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து உங்களோடு கேட்டு உங்களுக்கு செய்து தருவார். அதற்காக கர்த்தர் உங்களை அனைவரையும் என்னையும் ஒருக்குவாராக என்று ஜெபிக்கிறேன். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதம் மனமகிழ்ச்சியுமான இந்த வேளையிலே கர்த்தாவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த அருமை பிள்ளைகளை ஆண்டவருடைய கரங்கள் தருகிறேன். ஆண்டவரே, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே நன்றி உள்ளவர்களாய் ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அப்பா, அந்த சாலோமன் ஆண்டவரே அப்பா அந்த 1000 பலிகளை செலுத்தி ஆண்டவருக்காக ஆண்டவரே நின்றது போல, ஆண்டவர் சமூகத்திலே ஆண்டவரே அப்பா ஓய்வெடுத்தது போல நாங்களும் எங்களுக்கு கர்த்தர் செய்திருக்கிற எல்லா உபகாரங்களுக்காக உமக்கு நன்றியை செலுத்தி நன்றி உணர்வுகள் உள்ளவராக காணப்பட கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.